அன்புள்ள படையல் சொந்தங்களுக்கு படையல் சிவாவின் ஆரோக்கிய வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டிஷ் இயற்கை உணவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, காலையில் கட்டாயமாக சாப்பிட வேண்டிய சாப்பிடக்கூடிய ஒரு இயற்கை உணவு. இயற்கை உணவில் மிக முக்கிய இடம் இந்த உணவுக்கு இருக்குது. நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும், முளைதானியம் சொல்லிட்டு ஸ்ப்ரவுட்ஸுன்னு நம்ம பேசுகிறோம் இல்லையா? முளை கட்டிய பயிர் வகைகள் அதிகப்படியான நோய் எதிர்ப்பு சக்தியும் பிராண சக்தியும் பஞ்சபூதங்களுடைய சக்தியும் அதிகப்படியான ஊட்டச்சத்து விட்டமின்ஸ் சொல்லக்கூடிய ஊட்டச்சத்துக்களும் மிகுந்த புரதம் மிகுந்த முளைதானிய பயிரில் ஒரு ரெசிபி இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். அதில் நம்ம நிறைய பயிர் வகைகளை முளைக்கட்டி சாப்பிட்றோம். நமக்கு எளிமையாக தெரிஞ்சது பச்சை பயிர் இல்லையா? பாசிப்பயிறு அல்லது பச்சை பயிறுன்னு சொல்லக்கூடிய அந்த கிரீன் கிராமில் நம்ம எல்லாமே முளை கட்டி நம்ம அப்படியே சாப்பிட்றோம், வேக வச்சு சாப்பிட்றோம். பட் இன்னைக்கு நான் உங்களுக்கு கொடுக்க போகிற அந்த பயிர் பார்த்தீங்கன்னா நரிப்பயிறு. பச்சை பயிரில் நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும் புரதம் அதிகமாக இருக்குது இல்லையா? நமக்கு தெரிஞ்ச சத்து அதில் புரதம் அதிகமாக இருக்குது. ஒவ்வொரு பயிரிலையும் ஒவ்வொரு சத்து இருக்குது. உளுந்தில் பார்த்தீங்கன்னா கால்சியம் இருக்குது, வெந்தயத்தில் அயன் இருக்குது. இப்படி ஒவ்வொரு தானியத்திலும் சிறப்பான புரதம் இருந்தாலும் சிறப்பான ஒரு சத்து இருக்குது. அந்த மாதிரி இந்த நரிப்பயிரில் என்ன சிறப்புனா புரதம் இருக்குது, கால்சியம் இருக்குது, அயன் அதிகமாக இருக்குது, நார்ச்சத்து மிகுந்து இருக்குது. சரிங்களா? இப்படி ஒரு பல வகையான ஊட்டச்சத்துக்கள் உயிர் சத்துக்கள் மிகுந்த இந்த நரிப்பயிறு மிக பிரதானமான நம்மளுடைய படையலுடைய டிஷ்ஷில் படையலுடைய இயற்கை உணவு வகையில் மிக பிரதானமாக மிக முக்கியத்துவம் கொடுக்குறோம். இதுவும் இந்த நரிப்பயிரும் குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் மற்றும் எல்லா விருந்துகள்லையும் கூட இந்த முளை தானிய பயிறு நரிப்பயிறு எல்லா மக்களுடைய அனைவருடைய வரவேற்பை பெற்றிருக்கு. இப்போ அந்த நரிப்பயிரை எப்படி முளை கட்டுறதுன்னு பார்க்க போகிறோம். அந்த முளை கட்டிய நரிப்பயிரில் எப்படி சுவையூட்டி குழந்தைகளையும் எப்படி விரும்பி சாப்பிட வைக்க முடியும் அப்படிங்கிறது இப்போ பார்க்க போகிறோம். இப்போ இந்த டிஷ்ஷோட பேர் சுவையூட்டிய நரிப்பயிறு, tasty and sweety mothi bean அப்படின்னு சொல்லுவாங்க. Tasty and sweety mothi bean. Mothi பீன்னா நரிப்பயிறு. So இந்த சுவையான ஆரோக்கியம் மிகுந்த வண்ணமயமான நரிப்பயிர் செய்வதற்கு என்னென்ன பொருள் தேவை பார்ப்போம். முளை கட்டிய நரிப்பயிறு, தேங்காய் துருவல், சுவைக்காக இயற்கை நாட்டு சர்க்கரை, முந்திரி, பாதாம், பிஸ்தா, உலர் திராட்சை, வெள்ளரி விதை, ஏலக்காய் தூள், ட்ரை ஃப்ரூட்ஸ், உலர் பழங்கள் சொல்கிறாங்க இல்லையா, பேரிச்சம்பழம், அத்திப்பழம், இந்த மாதிரி பழங்களையும் நம்ம சேர்த்திக்கலாம். சுவைக்காகவும் பார்க்கறதுக்கு கலர்ஃபுல்லாக இருக்கிறதுக்காக நம்ம மாதுளம்பழ முத்துக்களை சேர்த்துறோம், கேரட் துருவலை சேர்த்துறோம். இதுதான் இந்த சுவையூட்டிய முளைக்கட்டிய நரிப்பயிறு செய்வதற்கு தேவையான பொருட்கள். இப்போ இது எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். சுவையூட்டிய முளைக்கட்டிய நரிப்பயிறு sweety and tasty mothi bean எப்படி செய்யலான்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி பயிரை எப்படி முளை கட்டுறது அப்படின்னு பார்ப்போம். இதுதான் நரிப்பயிறு, மோத்தி பீன் சொல்லுவாங்க. இந்த பயிரை முளை கட்டுவதற்கான முறை, பயிரை நல்லா அலசிட்டு ஒரு டம்ளர், அதாவது 100 கிராம் பயிருனா இதுலேருந்து 5 மடங்கு அளவுக்கு தண்ணி விட்டு ஒரு பாத்திரத்தில் ஊற வச்சிருங்க. ஒரு இரவு முழுக்க ஊறணும். குறைந்தபட்சம் ஒரு 12 மணி நேரம் ஊறணும். ஊறினதுக்கப்புறம் தண்ணியை நல்லா இருத்திட்டு ஃபில்டர் பண்ணிவிட்டு ஈரம் இல்லாமல் இந்த மாதிரி ஒரு காட்டன் கிளாத்தில், ஒரு வெண்மையான ஒரு பருத்தி துணியில் நல்லா டைட்டாக டேக் பண்ணி வச்சிருங்க, கட்டி வச்சிருங்க. கட்டி வச்சிட்டிங்கன்னா அடுத்த ஒரு 12 மணி நேரத்தில் அழகாக முளை வந்துடும். இப்போ பாருங்கள், இப்போ நம்ம எப்படி முளை வந்திருக்குன்னு பார்ப்போம். பாருங்கள், அழகாக முளை வந்திருக்கு. இப்போ இந்த முளை கட்டிய இந்த நரிப்பயிரில் நம்ம ஒரு சுவையாக ஒரு ரெசிபி பண்ண போகிறோம். இது படையலுடைய சிறப்பு உணவு, முளை கட்டிய நரிப்பயிறு. எல்லாரும் பச்சை பயிறு தான் அதிகமாக முளை கட்டுறதுனாவே பச்சை பயிறு தான் அதிகமாக சாப்பிடுவாங்க, முளை கட்டி சாப்பிடுவாங்க. பட் நம்ம அதில் நிறைய ரெசிபிஸ் முளை கட்டின தானியங்களை மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு 100க்கும் மேற்பட்ட ரெசிபிஸ் வந்து உணவு வகைகள் நம்ம கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம். இப்போ அதில் ஒரு ரெசிபி தான் இப்போ நம்ம நீங்கள் பார்க்க போகிறது. ஓகே, இப்போது பயிறு முளை கட்டி வச்சுட்டோம். இந்த சுவையூட்டிய நரிப்பயிறு செய்வதற்கு என்னென்ன தேவைன்னு பார்த்தோம் இல்லையா? திராட்சை, உலர் திராட்சை, முந்திரி, பிஸ்தா, பாதாம், ட்ரை ஃப்ரூட்ஸ், உலர் பழங்கள், இது எல்லாம் என்ன பண்ணுறோம், பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிறோம். அழகாக சின்ன சின்னதாக கட் பண்ணுறோம். சும்மா ஒரு 3 பீஸாக இந்த நட்ஸை பூரா கட் பண்ணிக்கிறோம்.
இப்போ நான் முந்திரி எடுத்துட்டேன். முந்திரி, முழு முந்திரி. இதை மூணாக சும்மா இப்படி கையில் கட் பண்ணிங்கன்னா போதும். சிசரில் கட் பண்ணலாம், இல்லை கிரேட்டர் இருக்குது, கிரேட்டரில் இப்படி ரெண்டாக மூணாக கட் பண்ணிக்கிறீங்க. சும்மா ஒரு மூணே மூணு முந்திரி. அதே போல் பாதாம் ஒரு 3 பாதாம் எடுத்துட்டேன். பிஸ்தா அதை ரெண்டாக கட் பண்ணிட்டேன். இதில் சாப்பிட்றப்போ க்ரன்ச்சியாக இருக்கும், அதனால் கட் பண்ணி போடுறது. ஸோ ரொம்ப பொடியாகவும் வேண்டாம், ரொம்ப பெருசாகவும் வேண்டாம். ஒரு ரெண்டாக மூணாக கட் பண்ணிங்கன்னா சாப்பிட்றப்போ அவங்க இந்த நரிப்பயிரோடு சேர்ந்து சாப்பிட்றப்போ நல்லாயிருக்கும். ஸோ ஒரு 3 பிஸ்தா கட் பண்ணிட்டேன். கிரேப்ஸ் இருக்கு இல்லையா, கருப்பு திராட்சை. இந்த கிரேப்ஸில் ரொம்ப சத்து வாய்ந்தது கருப்பு திராட்சை. அது விதையோடு இருக்கிறதா சாப்பிட்ணும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. ஸோ இதை விதையோடு எடுத்துக்கங்க இந்த கருப்பு திராட்சை. அதையும் பொடியாக நறுக்கிட்டோம். ஒரு 5 கருப்பு திராட்சை. ஸோ கருப்பு திராட்சை நறுக்கியாச்சு. அப்புறம் அத்திப்பழம் இருக்கு இல்லையா, ஃபிக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அத்திப்பழம். அத்திப்பழத்தையும் அதே மாதிரி சின்ன சின்னதாக பொடியாக கட் பண்ணிக்கிறோம். அத்திப்பழம் பொடியாக கட் பண்ணியாச்சு, ஒரே ஒரு பழம். அடுத்தது பேரிச்சை, கருப்பு பேரிச்சை இருக்கு இல்லையா, கருப்பு பேரிச்சையை விதை எடுத்துட்டு அதையும் சின்னதாக அழகாக கட் பண்ணிக்கிறோம். ஓகே, பேரிச்சம்பழத்தையும் கட் பண்ணியாச்சு. இந்த பழம் கிவின்னு சொல்லுவாங்க, இது ஒரு உலர் திராட்சை தான், உலர் பழங்கள் தான். பார்க்குற கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இனிப்பு புளிப்பு கலந்த மாதிரி இருக்கும். இது நீங்கள் தேவைப்பட்டால் சேர்த்தலாம். இந்த பேரிச்சம்பழம் அத்திப்பழமெல்லாம் நீங்கள் தேவைப்பட்டால் இது சேர்த்தலாம். நம்ம பார்க்கறதுக்கு சுவையாகவும் இருக்கணும், கலர்ஃபுல்லாகவும் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பழத்தையும் சேர்த்துறோம் நம்ம. ஓகேங்களா? இப்போ ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாமே கட் பண்ணிட்டோம். அடுத்தது மாதுளம் பழம். மாதுளம்பழ முத்துக்களை எடுக்கணும். இப்போ மாதுளம்பழத்தை கட் பண்ணி அதோடைய பேர்ல்ஸ் முத்துக்கள் இருக்கு இல்லையா, அந்த முத்துக்கள் எடுப்போம். இப்போ மாதுளம்பழம் அழகாக இப்படி மேல் பகுதியை கட் பண்ணிவிட்டு பாருங்கள், இப்படி ஒவ்வொரு கார்னர் இருக்கும் இல்லையா, ஒவ்வொரு செக்ஷனில் இப்படியே கோடு போட்டிங்கன்னா அழகாக மாதுளம்பழத்தை பிரிச்சிடலாம்.
அவ்வளோதான். மாதுளம்பழம். மாதுளம்பழத்தில் ரொம்ப முக்கியமானது. மாதுளம்பழம் சாப்பிட்டா உடலுக்கு நல்லது, ரத்தம் அதிகமாகும், ரத்தம் ஊறும், ஹீமோகுளோபின் கவுண்டிங் அதிகமாகும். இந்த மாதிரி நிறைய சொல்கிறாங்க இல்லையா? அதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா, மாதுளம் பழத்தை விட பழத்தின் மையப்பகுதியில் இருக்கக்கூடிய அந்த வெண்மையாக இருக்கும் இல்லையா, இதுதான் முக்கியம். அதுதான் வந்து அந்த துவர்ப்பு சுவையை கொடுக்கக்கூடியது. ஸோ அந்த துவர்ப்பு எதில் இருக்குன்னா, இந்த மாதிரி பேப்பர் மாதிரி இருக்கு இல்லையா, இந்த மாதிரி பேப்பர் மாதிரி இருக்கிறது தான் வந்து இதை வேஸ்ட் பண்ணக்கூடாது. நம்ம அந்த லேயர், எல்லோ கலர் லேயரை நம்ம உணவுல நம்ம பழத்தோட சேர்த்து சாப்பிட்டாதான் அந்த மாதுளம்பழத்துடைய முழுமையான பலன் நமக்கு கிடைக்கும். சரிங்களா? மாதுளை முடிந்த அளவுக்கு மாதுளம்பழத்தை நாட்டு மாதிரியாக பார்த்து வாங்கிக்கிட்டிங்கன்னா இன்னும் அது அதனுடைய பலன்களை முழுமையாக நம்ம எடுத்துக்க முடியும். இப்போது மாதுளம்பழத்தை உரித்து அதனுடைய முத்துக்களை எடுத்துட்டோம். இன்னும் கொஞ்சம் எடுத்துக்குவோம். பயிர் பச்சையாக அப்படியே சாப்பிடலாம். ஒரு நாளைக்கு 40 கிராம் அளவுக்கு சாப்பிட்டா போதும். ஒரு நாளைக்கு 40 கிராம் மருந்தாக சாப்பிட்டீங்கன்னா. ஆனால் இந்த மாதிரி சாப்பிட்டீங்கன்னா, இந்த மாதிரி சுவையூட்டி சாப்பிட்டீங்கன்னா ஒரு நேரம் உணவாகவே உங்களுடைய காலை உணவாகவோ அல்லது இரவு உணவாகவோ கூடி இந்த நரிப்பயிரை, சுவையூட்டிய முளைக்கட்டிய நரிப்பயிரை நீங்கள் உணவாக எடுத்துக்கொள்ளலாம். ஒரு கம்ப்ளீட் பேலன்ஸ்டாக ஒரு ஹோலிஸ்டிக் ஃபுட்டாக இருக்கும். அத்தனை ஒரு முழுமையான சத்துக்கள் அடங்கிய ஒரு உணவு தான் இந்த முளைதானியம். ஓகே, இப்போது மாதுளை முத்துக்கள் எடுத்தாச்சு. கேரட்டை தோல் சீவிக்கிறோம். பீலரில் இப்படி அழகாக கேரட்டினுடைய மேல் பகுதியை சீவிக்கிறோம். தோல் சீவியாச்சு. தோல் சீவதுக்கப்புறம் கேரட்டை இந்த மாதிரி ஃபைனாக இந்த கேரட் துருவல தட்டில் ஃபைனாக கிரேட் பண்ணிக்கிறோம், துருவிக்கிறோம். பொடியாக துருவிக்கிறோம். ஓகே, இப்போது கேரட்டை துருவியாச்சு.
ஓகே, இப்போது அடுத்தது தேங்காயை இந்த மாதிரி பொடியாக தேங்காவையும் துருவி வச்சுக்கிறோம். இப்போது சுவையூட்டிய நரிப்பயிர் செய்வதற்கு நரிப்பயிறு ரெடி, நரிப்பயிறு ரெடியாக இருக்குது. தேங்காய் துருவல் தயார், கேரட் துருவலும் மாதுளை முத்துக்களும் தயார். அப்புறம் ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் பொடியாக கட் பண்ணிட்டோம். சரிங்களா? இப்போ அந்த சுவையூட்டிய நரிப்பயிறு தயாரிப்போம், பார்ப்போமா? இப்போது சுவையூட்டிய நரிப்பயிறு எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஒரு கைப்பிடி அளவுக்கு நரிப்பயிறு, முளை கட்டிய நரிப்பயிறு எடுத்துட்டோம். எவ்வளோ பயிர் போடுறீங்களோ அதுக்கு ஈக்குவலாக தேங்காய் துருவல், ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருவல், கொஞ்சமாக கேரட் துருவல், மாதுளம் பழம் ஒரு கைப்பிடி அளவுக்கு. எல்லாமே பார்த்துக்க, அளவு பார்த்துக்க, ஈக்குவல் அளவு. அடுத்தது நம்ம கட் பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா, ட்ரை ஃப்ரூட்ஸ் கட் பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா, இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் உலர் பழங்கள், உலர் கொட்டைகள், இது எல்லாத்தையும் போடுறோம். பார்க்குறக்கே கலர்ஃபுல்லாக இருக்கும். குழந்தைகளுக்கு அப்படியே ராவா நீங்கள் இந்த மாதிரி பயிறு, இப்படி பயிர் உடம்புக்கு நல்லதுன்னு கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க இல்லையா, கஷ்டமாக இருக்குது. நமக்கே சாப்பிட்ற ஒரு நேரம் சாப்பிடுவோம், ஒரு நேரம் சாப்பிட மாட்டோம். உடம்புக்கு நல்லது தான், ஆனால் சுவை இல்லாதனால சாப்பிட மாட்டோம். ஆனால் இப்படி பார்க்குறப்ப பாருங்கள், கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள், பார்க்குறக்கே கலர்ஃபுல்லாக இருக்கு இல்லையா. இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதோட இன்னியும் அது சுவைக்காக என்ன பண்ணுறோம், கொஞ்சமாக ஏலக்காய் தூள் போடுறோம். அப்புறம் விதைகள் இருக்கு இல்லையா, எண்ணெய் வித்துக்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, வெள்ளரி விதை, பூசணி விதை, சாரப்பருப்பு, இந்த மாதிரி அந்த பருப்பு வகைகளையும் சேர்த்தலாம். இப்போ நான் வந்து வெள்ளரி விதை கொஞ்சமாக சேர்த்திக்கிறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ நம்ம சாப்பிட போகிறது, இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது இனிப்பு சுவை, சுவையூட்டிய நரிப்பயிறு இனிப்பு சுவை. இப்போ நம்ம நார்மலாக இனிப்பு சுவை, இனிப்பு பதார்த்தம் செஞ்சிங்கன்னா இயற்கை உணவு செய்கிறப்ப என்ன ஆகும்னா, கொஞ்ச நேரம் ஒரு 2 மணி, அதிகபட்சம் ஒரு 3 மணி நேரம் வரைக்கும் இது உடனே வச்சு சாப்பிட்லாம். அதுக்கு நேரம் ஆக ஆக என்ன ஆகும்னா இனிப்புடைய தன்மை என்ன, தண்ணி விடும். அப்போ நீங்கள் வந்து குழந்தைகளுக்கு வந்து லஞ்ச் பாக்ஸில் கொடுத்துட்றீங்க, அல்லது வீட்டில் சாருக்கு வந்து நீங்கள் மத்தியானம் லஞ்சுக்கு கொடுத்துட்றீங்க, நீங்கள் லஞ்சில் எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படின்னா ஒரு 5 ஹவர்ஸ் 6 ஹவர்ஸ் கழித்து சாப்பிட்ற மாதிரி அப்படின்னாலும் கூட இது கெடாமல் இருக்கும். ஒரே கண்டிஷன் என்னன்னா, சர்க்கரை ஆட் பண்ணக்கூடாது. இனிப்புக்காக நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணக்கூடாது. உடனே ready to eat, ready to cook and ready to eat, உடனே செஞ்சு சாப்பிட்ற மாதிரி இருந்தால் சர்க்கரை சேர்த்தலாம். அல்லது நான் இந்த மாதிரி மதியம் வந்து நாங்கள் சாப்பிட போகிறோம், 2 மணி நேரம் 3 மணி நேரம் கழித்து சாப்பிட்ற மாதிரி இருந்தால் இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு, ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு சர்க்கரையை மட்டும் தனியாக நீங்கள் ஒரு கண்டெய்னரில் அல்லது கவரில் போட்டு கொடுத்தீங்கன்னா அவங்க சாப்பிட்றப்போ அந்த சர்க்கரையை ஆட் பண்ணி சாப்பிட்லாம். சரிங்களா? இனிப்பு இப்போ நம்ம என்ன பண்ணிட்டோம் பாருங்கள், இதுவே இனிப்பாக இருக்கும். இன்னொன்று இதுவே இனிப்பாக இருக்கும். இதுல இயற்கையான சுவைன்னு சொல்கிறாங்க இல்லையா, மைல்டு ஸ்வீட், இயற்கையான சுவை இருக்கும். தேங்காயில் இனிப்பு இருக்குது, கேரட்டில் இனிப்பு இருக்குது, எல்லா ட்ரை ஃப்ரூட்ஸு ட்ரை நட்ஸ்லையும் இனிப்பு இருக்குது, நரிப்பயிரும் இனிப்பாக தான் இருக்கும். சரிங்களா? இதில் ஒரு இனிப்பான ஒரு மைல்டு ஸ்வீட் இருக்கும். இன்னும் கொஞ்சம் டேஸ்டியாக ரிச்சாக இருக்கணும், நல்ல டெலிசியஸாக, இனிப்புனாவே ஒரு கொஞ்சம் சுவையாக இருக்கணும் இல்லையா? அதனால் சுவைக்காக இனி கொஞ்சம் நம்ம சர்க்கரை போட்டுக்கிறோம். அதனால் இந்த அளவுக்கு ஒரு 3 டீஸ்பூன் சர்க்கரை போடுறேன். சரிங்களா? உங்களுடைய அளவு சர்க்கரையெல்லாம் உங்களுடைய அளவு, சர்க்கரையே இல்லாமலும் இந்த டிஷ்ஷை சாப்பிட்லாம். இப்போது சுவையூட்டிய முளைக்கட்டிய நரிப்பயிறு ரெடி. அவ்வளோதான். பாருங்கள், பார்க்கறதுக்கு ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும். இது வரைக்கும் குழந்தைங்க சொல்ல பச்சை காய்கறி சாப்பிட மாட்டாங்க, அப்புறம் இந்த மாதிரி ஸ்ப்ரவுட்ஸ் எல்லாம் சாப்பிட மாட்டாங்க, இப்போ இருக்கிற குழந்தைங்க சாப்பிட மாட்டேங்கன்னு சொல்கிறீங்க இல்லையா? அதுக்கெல்லாம் இல்லாமல் இப்படி கலர்ஃபுல்லாக பண்ணி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக மீண்டும் மீண்டும் அடிக்கடி செஞ்சு கொடுக்க சொல்லி கேட்பாங்க. ஸோ இந்த மாதுளம்பழ இந்த தோல் ரொம்ப முக்கியம். மேலே அப்படி மாதுளம்பழம் போடலாம், தேங்காய் துருவல், இதெல்லாம் நீங்கள் கலர்ஃபுல்லாக பார்க்குறக்கு கலர்ஃபுல்லாக இருக்கிறதுக்காக நீங்கள் இதெல்லாம் போட்டுக்கலாம். கலர்ஃபுல்லாக டேஸ்டியாக நரிப்பயிறு ரெடி. படையலின் சிறப்பு உணவான சுவையூட்டிய முளைகட்டிய நரிப்பயிறு ரெடி. இதனுடைய பலன்கள், மருத்துவ பலன்கள் பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி முளை தானியங்களில் அதிகப்படியான புரதச்சத்து இருக்குது, பிராணசக்தி மிகுந்த உணவுன்னு சொல்லலாம். பஞ்சபூதங்களுடைய தன்மையும் இதில் முழுமையாக நிறைஞ்சிருக்கு. ஒரு இரவு முழுக்க தண்ணியில் ஊறுது, ஒரு பகல் முழுக்க துணியில் கட்டியிருக்கும். அப்போ இரவு முழுக்க சூரியன் ஆதிக்கம், பகல் முழுக்க சந்திரன் ஆதிக்கம். அப்போ சூரியகாந்த சக்தியும் சந்திரகாந்த சக்தியும் முழுமையாக நிறைந்த உணவு இந்த முளைதானிய பயிர். நவீன மருத்துவம் இதை வந்து ஆய்வுக்குட்படுத்தி இதில் விட்டமின் B12 அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது இந்த முளைதானிய பயிர் சாப்பிட்றதுனால புரதம் அதிகமாக இருக்குது, புரதச்சத்துன்னு சொல்லக்கூடிய புரோட்டீன் ரொம்ப ரிச்சாக இருக்குது இதில்.
இந்த நரிப்பயிரில் புரோட்டீன், கால்சியம், அயன், ஃபைபர் இது எல்லாமே அதிகமாக இருக்குது. ஸோ எளிமையான உணவு, சீக்கிரமாக செரிமானம் ஆயிரும். எல்லா பிரச்சனைக்காரும், குறிப்பாக சர்க்கரை வியாதின்னு பேசுகிறோம், பட் எல்லாருமே இந்த உணவு சாப்பிட்லாம். காலையில் டயட் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, காலையில் சாப்பிடக்கூடிய உணவு வகைகளில், இயற்கை உணவு வகைகளில், டயட்டில் இது அன்றாடம் இருக்கணும், இருக்க வேண்டும். குழந்தைகள்லேருந்து கண்டிப்பாக குழந்தைகளுக்கு கண்டிப்பாக இந்த உணவை செஞ்சு கொடுங்க. ஸோ அப்படி ஒரு அற்புதமான ஒண்டர்ஸ்ன்னு சொல்லுவோம், ஸ்ப்ரவுட்ஸ் ஒண்டர்னு சொல்லுவோம், அதிசயங்கள் மிகுந்த மகத்துவம் மிகுந்த இந்த முளைதானிய பயிறு நரிப்பயிறு. இதில் நம்ம இப்போ பார்த்தது சுவையூட்டிய முளைக்கட்டிய நரிப்பயிறு. படையலுடைய இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சி மற்றவங்களுக்கும் இதனால் பலன் அடையணும்னா ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய அனுபவங்களை ஃபீட்பேக்காக கமெண்ட் பண்ணுங்கள். ஆரோக்கியமாக நாம் வாழ்ந்து வருங்கால சந்ததியினரும் ஆரோக்கியமாக்க அன்புடன் அழைக்கும் உங்கள் அன்பு படையல் சிவா. வாழ்க வளமுடன். வணக்கம்.